அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
ramana maharshi ஆசிரமத்தில் என்ன ஒரு பெரிய சக்தினாங்க, நான் சொன்ன நிறம் தான் வந்து ஒரு மனிதனுக்கு அந்த உடை உடையோட நிறம் தான் எல்லாத்தையுமே சூஸ் பண்ணுது. சுவாமி விவேகானந்தர் காவியை சூஸ் பண்ணதுக்கும் ramana maharshi காவி உடுத்தாதுக்கும், paramhansa yogananda இந்தியாவுக்கு வரப்போ எங்க வராரு மெயினாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. tiruvannamalai க்கு வந்து ரமண மகரிஷியை பார்த்துட்டு போறாருன்னா அப்போ இவரோட சோல் எவ்வளோ பெரிய அல்டிமேட் சோலாக இருக்கும் பாருங்க. என் நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லைன்ற அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கூட ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் எங்கேயுமே பேசாமல் ரமண மகரிஷி ஐயா நீங்கள் தான் எனக்கு குரு, என்னை வழி நடத்துங்கன்னா அந்த சக்தி வழி நடத்தும். மற்றவங்க கர்மா வாங்க முடியுமானா முடியாதுன்னு வாங்க. ஆனால் ramana maharshi வாங்கியிருக்காரு, யோகி ராம் சுரத்குமார் வாங்கியிருக்காரு, seshadri swamigal வாங்கியிருக்காரு, சாய்பாபாவே வாங்கியிருக்காருன்றாங்களே. நீங்கள் அவர் கூன் வளைஞ்சதே வந்து ஒருத்தங்களுக்கு வந்து போன தடவை நான் லிங்கம் பார்க்கும்போது வேற உருவமாக இருந்துச்சு, இந்த தடவை பார்க்கும்போது வேற உருவம். அபிஷேகம் பார்த்துட்டு எனக்கு எப்படி வடபழனி கோயிலுக்கு யானை வாங்கணும்னு ஒரு ஆசைப்பட்டேன், அது மாதிரி tiruvannamalai யிலும் யானை வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கு உண்டான பதில் அன்னைக்கு கிடைச்சிது. இப்போ tiruvannamalai யானை வரப்போகுது, விரைவில் ரெண்டு யானை வரப்போகுது. சஷ்டி பூஜை நடக்குது, எனக்கு அங்கே ஒரு உத்தரவு வருது, அருணகிரிநாதர் மணிமன்றத்தில் இருக்க அருணகிரிநாதர் சன்னதியில் ஒரு வேல் வைக்கணும்னு சொல்லி. அங்கேயே நான் அந்த கோயில் கமிட்டிக்கிட்டே கேட்குற இந்த மாதிரி எனக்கு வேல் வாங்க வைக்கணும் உத்தரவு வந்துச்சுங்கன்னா தாராளமாக வைங்க, நாங்கள் நினச்சிட்டே இருந்தோம். இப்போ வந்து அதிகபட்சமாக எனக்கு வரக்கூடிய தெய்வம் முருகர் தான் வருவார், பிள்ளையார் வருவார், முருகர் பிள்ளையார் வருவாங்க, தனித்தனியாக வருவாங்க. ஆனால் இந்த வாட்டி ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மற்ற ஊரில் தர்மம் பண்ணுறதை விட tiruvannamalai யில் தர்மம் பண்ணால் உங்களுக்கு அஞ்சு மடங்காக வரும். tiruvannamalai க்குன்னு ஒருத்தன் போயிட்டான், வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டு பொண்டாட்டி புள்ள குடும்பம் எனக்கு யாருமே கிடையாதுங்கன்ட்டு ஒருத்தன் போனால் கூட அவன் ஒரு வேளை கூட tiruvannamalai யில் பட்னியாக இருக்க முடியாது. ஸோ நம்ம முருகனை நம்பினா முருகர் எல்லா ரூபத்திலையும் வருவார். இப்போ நேற்று கூட நான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அம்மா நீங்கள் உயிர் பிரியும் போது முருகான்னு சொல்லி தான் போவீங்க, முருகன் உங்களை கையை கொடுத்து எனக்கு அழுதுட்டு அவங்ககிட்ட பேசும்போது.
சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா, எல்லா புகழும் முருகனுக்கு. நான் எப்பயுமே ramana maharshi ஆசிரமத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து உணர்வு, அனுபவபூர்வமாக உணர்வு. ஏன்னா அதிகமான வெள்ளை மயில் tiruvannamalai யில் இருக்கிற ramana maharshi ஆசிரமத்தில் தான். அது ஒரு பேட்டியில் சொல்ல, தேவ மயில் அசுர மயில் ரெண்டு இருக்குது. அதில் வெள்ளை மயில் வந்து அதிகமாக ramana maharshi ஆசிரமத்தில் இருக்கும். அப்போ ramana maharshi ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு மனசஞ்சலமான ஒரு விஷயம் நடக்குது. இது நடக்குமா நடக்காதா, பெரிய ஒரு இதுக்கு போக போகிறோமே, இதுலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போக போகிறப்போ அது இன்னும் எவ்வளோ கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்பயே வந்து திருச்செந்தூருக்கு வந்து மிகப்பெரிய அளவு கூட்டமாக இப்போ நம்ம முருகர் எந்த அளவுக்கு எல்லாம் நினச்சிருக்காங்க, ஏன் நான் சொல்லி போனேன் நான் சொல்லி போனேன்னு இருபத்தஞ்சு லட்சம்லேருந்து இருபத்தேழு லட்சம் பேர் திருவண்ணா திருச்செந்தூருக்கு வந்திருக்கான்றாங்க. ஏன் சொல்லுக்கு அவ்வளோ சக்தியாகனா கிடையாது சத்தியமாக. எவனும் என் தெருவில் இருக்கிறவங்களே கேட்க மாட்டாங்க. நான் சொன்னான் முருகர் தான் சொல்ல வச்சிருக்கா. அப்போ அது இன்னும் எப்படின்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு காணொலி வருது, அதில் ramana maharshi சம்மந்தமாக ஒரு விஷயம் வருது. கரெக்டாக அதுக்கு ரெண்டாவது நாள் தான் நான் அங்கே போகிறேன். ramana maharshi ஆசிரமத்தில் என்ன ஒரு பெரிய சக்தினாங்க, நான் சொன்ன நிறம் தான் வந்து ஒரு மனிதனுக்கு அந்த உடை உடையோட நிறம் தான் எல்லாத்தையுமே சூஸ் பண்ணுது. சுவாமி விவேகானந்தர் காவியை சூஸ் பண்ணதுக்கும் ramana maharshi காவி உடுத்தாதுக்கும் நிறைய காரணம் இருக்குது. நீங்கள் வந்து அந்த உடை தான். அப்போது நீங்கள் ramana maharshi எந்த அளவுக்கு இருக்குன்னா, பாபாஜியோட சீடர் வந்து லகரி மகரிஷி. அந்த லகரி மகரிஷிக்கு அடுத்து பரமஹம்ச யோகானந்தர். சமீபமாக ரஜினி கூட வந்து ஒரு நேர்காணல் சொல்லிப்பார், நான் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் போனால் ஒரு தி ஆர்ட் ஆஃப் யோகின்னு சொல்லி, யோகியின் சுயசரிதைன்னு சொல்லி ஒரு புக் வந்து அந்த கண் வந்து என்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த அவர் சொல்கிற நபர் தான் பரமஹம்ச யோகானந்தர், பாபாஜியோட சீடர். அமெரிக்கா நம்ம இன்னைக்கு உலகத்திலேயே மிக அளவு அறிவில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற சொல்கிற வளர்ந்துருக்கிற நாடுன்னு சொல்கிற அமெரிக்காவே வந்து பரமஹம்ச யோகானந்தர் வந்து அந்த அமெரிக்கர்கள் பார்த்து மிரண்டாங்க. இந்த மனிதர் மிகப்பெரிய சக்தி இருக்குது, ஜீசஸ் ரேஞ்சில் அவரை வந்து பார்த்தாங்க. அப்போ அந்த பரமஹம்ச யோகானந்தர் இந்தியாவுக்கு வரப்போ எங்கே வராரு மெயினாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வராரு. திருவண்ணாமலைக்கு வந்து ரமண மகரிஷியை பார்த்துட்டு போகிறாருன்னா அப்போ இவரோட சோல் எவ்வளோ பெரிய அல்டிமேட் சோலாக இருக்கும் பாருங்க, ரமணரோட சோல். இதை நான் பல வருஷத்துக்கு முன்னாடியே உணர்ந்தேன். இந்த மக்கள் வந்து ரமணரை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்காங்க. அதே மாதிரி தான் காஞ்சி மகா பெரியவர் சொல்லுவாங்கன்னா அவர் அந்த அந்த ஒரு சமுதாயத்துக்குள்ளே அடக்கிட்டாங்க. அவர் இன்னும் சுப்ரீம் பவர் அவர். இவங்களாம் எப்படி இப்போ யோகி ராம் சுரத்குமார் இருக்கட்டும், சேஷாதிரி சுவாமிகளாக இருக்கட்டும், காஞ்சி மகா பெரியவராக இருக்கட்டும், ramana maharshi, இவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும், அதுக்கு மேலே உயர் அழுத்த மின் கோபுரம் இருக்கும் இல்லை, அது யாருமே கிட்டேயே போக முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில், ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அந்த உயர் அழுத்த மின் கோபுரத்துக்கு என்ன சக்தி இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஈடு இணைய சக்தி தான் இவங்க எல்லாருக்குமே இருக்குது. தியானமே தெரியாதவங்க, எனக்கு எனக்கு வந்து எந்த சக்தியுமே எனக்கு வேலை செய்யலைங்க, ஜோதிடர்கள் போகிற இடத்துல எல்லாமே வந்து என் நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லைன்ற அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கூட ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் எங்கேயுமே பேசாமல் ரமணர் மகரிஷி ஐயா நீங்கள் தான் எனக்கு குரு, என்னை வழி நடத்துங்கன்னா அந்த சக்தி வழி நடத்தும்.
ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறத வந்து உணர முடியுது.
இல்லை கர்மாவே கிரகிக்கிற சக்தி இருக்குது அவங்களுக்கு. மற்றவர்களை கர்மா கிரகிக்க அது எல்லாருக்குமே வராது. இப்போ நீங்கள் பெரிய சயின்டிஸ்ட் கிட்ட கூட போய் கேட்டிங்கன்னா கூட மற்றவங்க கர்மா வாங்க முடியுமானா முடியாதுன்னுவாங்க. ஆனால் ramana maharshi வாங்கியிருக்காரு, ramana maharshi வாங்கியிருக்காரு, யோகி ராம் சரத்குமார் வாங்கியிருக்காரு, seshadri swamigal வாங்கியிருக்காரு, இவர் சாய்பாபாவே வாங்கியிருக்காருன்றாங்களே. நீங்கள் அவர் கூன் வளைஞ்சதே வந்து ஒருத்தங்களுக்கு வந்து முக்கியமான யாரோ ஒரு முடியாத ஒரு பக்தனுக்கு வந்து அவர் உதவி பண்ணும்போது ஒரு முதுகு வளைஞ்சதாக சொல்லுவாங்க. ஸோ கர்மாவை கிரகிக்கிறவங்க தான் கலியுகத்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவங்களா இருப்பாங்க.
இன்னைக்கு அதனாலதானே நம்ம எல்லாருமே வந்து அவங்கள ரொம்ப பின்பற்றி அவங்களுடைய வழியில வந்துட்டு இருக்கோம்.
நான் ஏன் நீங்கள் வெளிநாட்டவர் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற tiruvannamalai தேடி வராங்க. ஆனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து ரமண மகரிஷியோட சக்தி தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த இடத்துல முடிச்சுட்டு அங்கே வந்து ஒரு காணொலி பதிவு பண்ணேன். அங்கேருந்து பசுமடம் இருக்குது, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யோகி ராம் சுரத்குமார் இவர் வந்து உயரழுத்த மின் கோபுரம்னா இவர் இன்னும் இந்த பக்கம் அவர் அவர் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானு அந்த காணொலி பதிவு செய்யாமல் இருக்கேன். யோகி ராம் சரத்குமார் வந்து அங்கே இருக்கிற அந்த ஆக்கர்ஷ சக்தின்னு இருக்குல்ல, அவரோட ஜீவசமாதி இருக்கிற இடம், அங்கே இன்னும் மிகப்பெரிய பேராற்றல் இருக்குது. நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்து லைட்டு போடும்போது ரஜினி சார் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார் பாருங்க, போய் ரஜினியை போய் கேளுனார். ஏன்னா அவருக்கு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க, இவர் ஒன்று நினச்சாருன்னா அது நடக்கும். நீங்கள் அதுதான் இவர் இருக்கிற பெரிய சக்தி. ஸோ இந்த ரெண்டு இடமும் கம்பல்சரி போங்க. மூணு இடம், seshadri swamigal, ramana maharshi, யோகி ராம் சரத்குமார். சும்மாதுமே அந்த மண்ணை பேசிட்டு வாங்க, புண்ணியங்க. நீங்கள் தியானம் பண்ண அவசியம் இல்லை, அங்கே போய் கையெழுத்து கும்பிடணும் அவசியம் இல்லை. ஒரு ஒரு பார்க்குக்கு போகிற மாதிரி போயிட்டு வாங்களேன். அதுக்கப்புறம் அந்த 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 ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு ஈர்த்துக்கிட்டே இருக்கும்.
இவ்வளோ நாள் வந்து tiruvannamalai போனா அந்த கிரிவலம் போறது, அருணாச்சலேஸ்வரரை பாக்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க.
ஐயா நீங்கள் அண்ணாமலையார் வந்து அங்கே மட்டும் கிடையாது, எல்லா tiruvannamalai ஃபுல் இடத்துலையுமே அண்ணாமலையார் நிறைஞ்சிருக்கார்.
அப்ப இனிமேல் போற மக்கள் வந்து நீங்க சொன்ன
எனக்கு வந்து அந்த மகா சண்டியாகம் விடிஞ்சா நடக்குது சண்டே. சனிக்கிழமை நான் அப்படி ஒரு மழையை திருவண்ணாமலையில் பார்த்தது இல்லைங்க. இடினா இடி, அப்பேற்பட்ட இடி.
மிகப்பெரிய அளவுக்கு பெ- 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 பெரிய மழை அது. எனக்கு மனசு ஃபுல்லாகவே நாளைக்கு இந்த யாகம் நடக்குமா, இவ்வளோ பெரிய மழை பெய்யுதே, தண்ணி அதிகமாக, அந்த கவலையோடு இருக்கும்போது அப்புறம் அதிகாலை எழுந்து நான் தியானம் பண்ணுறப்போ தியானம் அங்கே யாகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு உத்தரவு வருது. அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு நான் அபிஷேகம் புக் பண்ணியிருந்தேன் அண்ணாமலையாருக்கு. அங்கே போகும்போது நான் சிவ அங்கே ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு சிவபெருமான ஒரு காட்சி தராரு. போன தடவை நான் லிங்கம் பார்க்கும்போது வேற உருவமாக இருந்துச்சு, இந்த தடவை பார்க்கும்போது வேற உருவம். அபிஷேகம் பார்த்துட்டு அப்புறம் உண்ணாமலை அம்மனை பார்த்துட்டு, ஆல்ரெடி அங்கே tiruvannamalai யில் ஒரு யானை இருந்துச்சு, இறந்துருச்சு. எனக்கு ஒரு எப்படி வடபழனி கோயிலுக்கு யானை வாங்கணும்னு ஒரு ஆசைப்பட்டேன், அது மாதிரி tiruvannamalai யிலும் யானை வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கு உண்டான பதில் அன்றைக்கி கிடச்சிது. இப்போ tiruvannamalai யானை வரப்போகுது, விரைவில் ரெண்டு யானை வரப்போகுது. ஸோ நீங்கள் அந்த யானை இருக்கிற இடம் எல்லாமே மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இடம் tiruvannamalai. இந்த பயணம் வந்து மறக்க முடியாத ஒரு பயணம் இருக்குது. அது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அருணகிரிநாதர் மணிமண்டபம் வந்து கடந்த ஆட்சியில் வந்து அதுக்குண்டான விஷயத்தை செய்கிறாங்க. எல்லாரோட கனவும் வந்து என்னென்னா, அருணகிரிநாதருக்கு tiruvannamalai யில் ஒரு கோவில் இருக்கணும் தனித்துவமாக அப்படின்றப்போ அதை முருகர் எப்படி நடத்துகிறாரு பாருங்க. ஒரு பெரிய அளவுக்கு முருக பக்தர் பரம்பரை பரம்பரையாக இருக்கிறவங்க மூலயமா இந்த திருப்புகழ் பாடுறவங்க. நான் ஒரு காணொலி கூட பதிவு வந்த ஒரு பெரியவர் வந்து திருப்புகழுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருந்தார். அது அங்கே எடுத்தது தான். அந்த அருணகிரிநாதர் மணிமண்டபத்துக்கு போய் தியானம் பண்ணுவேன். கரெக்டாக நான் போகிற அன்றைக்கி சஷ்டி, சனிக்கிழமை மாலை தியானம் பண்ணிவிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்கும்போது சஷ்டி பூஜை நடக்குது. எனக்கு அங்கே ஒரு உத்தரவு வருது, அருணகிரிநாதர் மணிமண்டபத்தில் இருக்க அருணகிரிநாதர் சன்னதியில் ஒரு வேல் வைக்கணும்னு சொல்லி. அங்கேயே நான் அந்த கோவில் கமிட்டிக்கிட்டே கேட்குறது மாதிரி எனக்கு வேல் வாங்க வைக்கணும் உத்தரவு வந்துச்சுங்கன்னா தாராளமாக வைங்க, நாங்கள் நினச்சிட்டே இருந்தோம். அது அது என்னன்னே தெரியல. அந்த நம்ம அருணகிரிநாதருக்கு போக மட்டும் நான் வடபழனி முருகருக்காக ட்ரெஸ் எடுப்பேங்க எப்பயுமே. நான் ஒரு அஞ்சு ஷர்ட் எடுக்கிறேன்னா முருகருக்கும் வஸ்திரம் எடுப்பேன். இப்போ சமீபமாக எடுத்து என் வண்டியிலே இருக்குது. கரெக்டாக அந்த அருணகிரிநாதருக்கு போகும்போது மட்டும் அந்த வடபழனி முருகருக்கு வாங்கின வஸ்திரம் மிச்சம் இருக்கும், அதை நான் எடுத்து அருணகிரிநாதர் கொடுத்துட்டு வந்துடும். அந்த மாதிரி தான் இப்பயும் ஆச்சு. வடபழனி முருகருக்காக எடுத்த வஸ்திரத்தை அருணகிரிநாதர் கரெக்டாக அபிஷேகம் முடிஞ்சுன்னா அதை சாத்தினாங்க. சாத்திட்டு அப்போ வேல் வைக்கணும் உத்தரவு வந்தப்போ அவங்க எல்லாம் நாங்கள் வைக்கணும்னு நினச்சோம், நான் வாங்கி கொடுத்துறேங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். மேபி அதுக்கு உண்டான நாளையும் முருகரே சூஸ் பண்ணி கொடுப்பார். ஏன்னா அருணகிரிநாதரை பற்றி நம்ம நிறைய தேடி, நீங்கள் அருணகிரிநாதர் பிறந்த ஊர் வரைக்கும் வந்து மக்கள் போகிறாங்க முள்ளன்றம் பகுதியை தேடின்றப்போ, இதுவும் நம்மளுக்கு முருகர் கொடுத்த ஒரு உத்தரவு வாய்ப்பு.
விரைவில். சரி, இப்ப நீங்க வந்து tiruvannamalai போயிருந்தப்ப ஒரு பெண் சிவனடியாரை பார்த்தேன், அந்த அனுபவம் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான அனுபவமா இருந்துச்சுன்னு சொன்னீங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆச்சரியம் என்னென்னா, நான் சொன்னேன் இப்போ இந்த போனால் நான் வந்து இந்த சிவனடியார்களுக்கு வஸ்திரம் எடுப்பேன். அதில் ஒவ்வொரு கலரும் யாருக்கு போய் சேரணுமோ போவோம். அதில் ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, போன தடவை வந்து நான் tiruvannamalai க்கு போகும்போது எனக்கு தெ- ஒருத்தர் பார்த்தோன்னே இவருக்கு இந்த கலர் கொடுக்கணும்னு போய் கொடுப்பேன்.
கண்டிப்பா.
அப்போது அருணகிரிநாதர் வாசலில் ஒரு சித்த ஒரு சாது உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு போய் பச்சை கலர் வேஷ்டியும் பச்சை கலர் துண்டும் கொடுக்குறேன். ஐயா எல்லா கலரும் இருக்குது, பச்சை கலர் இல்லையேன்னு சொல்லிட்டு போன வாரம் தான் நான் நினச்சேன், பாருங்கள் பச்சைலேருந்து கொடுக்குறீங்கன்னாரு. அதை நான் ஒரு வீடியோவே எடுத்து பதிவு பண்ணியிருந்தேன். திரும்ப அதே சாதுவை வந்து நான் கொஞ்சம் தள்ளி பார்க்குறேன் கொடுக்குறப்போ, ஐயோ அவரை போய் பார்த்துட்டு இந்தாங்க போனாடி உங்களுக்கு பச்சை கலர் கொடுத்தல, இந்த தடவை பச்சை கலர் கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக வாங்கிட்டாரு. எனக்கு பொதுவாக அந்த சால்வெல்லாம் கொடுக்குறாங்களே, அதை வந்து நான் இந்த மாதிரி சாதுக்களுக்கு கொடுத்துருவேன். ஏன்னா அவங்க படுக்கிறதுக்கோ இல்லை பனிக்காலம் வரப்போது போத்திக்கிறதுக்கோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த சால்வை வச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லையே. அப்போ அவருக்கு அந்த சால்வெலாம் கொடுத்துட்டு ஒரு பெண் சிவனடியார் வராங்க, எனக்கு ஒரு வேஷ்டி இது கொடுன்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன் என்கிட்ட புடவை இருக்குது, நான் புடவையே கொடுக்குறேன்னு. இல்லை இல்லை எனக்கு வந்து இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவங்களுக்கு ஒரு கலர் கொடுக்குறேன், பச்சை, அவங்களுக்கு பச்சை கலர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு இன்னொரு சிவனடியாரை கூப்பிட்டு சிவப்பு கலர் கொடுத்தேன். அந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்க, ஐயா எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த கலர் கொடுங்கன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா நீங்கள் சிவனடியாராக மாறிட்டீங்க, நான்லாம் லௌகீக வாழ்க்கையில் இருக்கேன், எனக்கு ஆசை இருக்கலாம், இன்னும் நான் வந்து சாதாரண ஒரு பக்தன் தான், உங்களுக்கு வந்து கலர் மேலே பற்று இருக்கக்கூடாதுன்ட்டு அவங்களுக்கு எனக்கு ஒரு ஆரோக்கிய விவாதமாக போகுது. அந்த அம்மாவுக்கு கடைசியில் என் மூலியமாக ஞானம் கிடச்சிது. ஆமாங்கய்யா தப்பு, எதுக்கு மேலேயும் ஆசைப்படக்கூடாதுன்னு தான் நான் இங்கேயே வந்தேன், இனி அந்த ஆசை வேணாம், எனக்கு என்ன கிடைக்குதோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி. அப்போ அந்த அம்மா திரும்ப என்கிட்ட பேசிட்டே இருந்தாங்க, இவ்வளோ நாள் எனக்கு இந்த பக்கம் வரல, நீங்கள் ஏன்னா நீங்கள் ஒரு சிவனடியாராக போயிட்டு நீங்கள் ஒரு tiruvannamalai யில் போய் ஒரு சாதம் உட்காந்தா உங்களுக்கு எந்த பற்றற்ற நிலை இல்லாமல் தானே போகிறாங்க. அப்போ நீங்கள் சாதாரண ஒரு நான் கொடுத்துட்றேன், ஆனால் நீங்கள் ஒரு கலர் மேலே ஒரு பற்றோடு இருக்கலாமா? நான் பண்ணலாம், ஏன்னா நான் வந்து நான் ஒன்றும் லௌகிக வாழ்க்கை இருக்கேன், நான் வந்து சாதாரண ஒரு பக்தன் தான், எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கலாமான்னு கேட்டப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய விழிப்பு நிலை வந்து நிறைய விஷயங்கள் பேசணும். அந்த என் பக்கத்தில் இருந்த சாதுவும் சொன்னார், எது வந்தாலும் ஏற்றுக்கிற பக்குவம் வந்தால். இப்போ நானே நிறைய விஷயங்கள் பற்றற்று குறைஞ்சிருக்கேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலை நடக்கலையா ஓகே ரைட், நடக்குதா, நீங்கள் எதுவாக இருந்தாலும் துன் துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் ஒரே மாதிரியான மனநிலை உங்களுக்கு வந்துருச்சுன்னா சோகம் துக்கம் கண்ணீருக்கு வேலையே கிடையாது, ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரும். ஸோ அதில் வந்து இந்த பெண் சிவனடியார் வந்து மறக்க முடியாத ஒரு அவ்வளோ பேர்த்த இத்தனைக்கும் நிறைய இடத்துக்கு போயிருக்காங்க இந்தியாவில். அப்படிப்பட்ட ஆளுக்கு நம்ம மூலியமாக ஒரு ஞானம் வர வச்சிருக்காரு இறைவன்றதை உணர்ந்தேன்.
யாருக்கு எந்த விஷயம் போய் சேரணுமோ அதை யாராவது ஒருத்தங்க மூலமா வந்து இறைவன் கடத்திக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர முடியுது சார்.
உண்மை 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 உண்மை.
சார், நீங்க வந்து tiruvannamalai யில வந்து அந்த கிளி ஜோசியம் பார்த்த அந்த வீடியோ வந்து உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து போட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து அதுல முருகர் வந்திருந்தாரு. எப்படி சார் அந்த விஷயம்?
இல்லை, இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது ஆறாவது வாட்டி நடக்கிறது. முருக பக்தியெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடியே இங்கே காசி தியேட்டருக்கு பின்னாடி வந்து ஒரு முனீஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கே வந்து இந்த அமாவாசை மாலை அமாவாசை அன்றைக்கெலாம் போகும்போது அங்கே தான் அந்த கிளி ஜோசி நான் ரெகுலராக பார்ப்பேன். அப்போ வந்து அதிகபட்சமாக எனக்கு வரக்கூடிய தெய்வம் முருகர் தான் வருவார், பிள்ளையார் வருவார், முருகர் பிள்ளையார் வருவாங்க, தனித்தனியாக வருவாங்க. ஆனால் இந்த வாட்டி ஒரு பெரிய ஹிச் விஷயம் என்னென்னா, நான் ரெண்டாவது வாட்டி கூட சோதிச்சு பார்க்கலாம்னு கூட இங்கே பார்த்தேன். ரெண்டாவது வாட்டி பார்க்கும்போது முருகர் தான் வந்தார். அது வந்து பெரிய ஒரு அதிசயம். என்னென்னா அவருக்கு நான் யாருன்னுலாம் தெரியாது. அந்த கிளி ஜோசியம் பார்க்குறவருக்கு நம்ம ஏதோ ஒரு அரசியல், நம்ம வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டில் போனால் அரசியல் நினைச்சாரான்னு தெரியல. எடுத்தார். எடுத்தப்போ பெரு பிள்ளையார் முருகர் வந்தார். முருகர் உங்க கூட இருக்கார், முருகர் அல்புறனா. அப்புறம் அப்புறம் தான் அந்த காணொலியை நான் பதிவு பண்ணேன். ஸோ நம்ம முருகனை நம்பினா முருகர் எல்லா ரூபத்துலேயும் வருவார். இப்போ நேற்று கூட நான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அம்மா நீங்கள் உயிர் பிரியும் போது நான் நான் தியானத்தில் வந்து சொல்கிறேன், முருகான்னு சொல்லி தான் போவீங்க. முருகன் உங்களை கையை கொடுத்து எனக்கு அழுதுட்டு அவங்ககிட்ட பேசும்போது முருகான்னு நீங்கள் சொல்லிங்க, முருகர் உங்கள் கையை கொடுத்து உங்களை தூக்கிறத நீங்கள் உணர்வீங்க பாருங்கள். அவர் பாதத்தில் போய் நீங்கள் வந்து சரணம் அடைவீங்க, இது நடக்கும்னு. அந்த அம்மாவோட ஆசையே அதான். சாகும்போது கூட முருகான்னு சொல்ல என்னோட ஆசை. அவங்க என்கிட்ட அதை சொல்லலை. நான் சொன்ன தியானத்தில் பார்த்துட்டு இங்கே இப்படி தான், எதுக்குமே கவலைப்படாதீங்க. அவங்க அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு என்னென்னா, பசங்க இருக்காங்க, ஆனால் த யாருமே பார்த்துக்க இல்லை. ஒரு கோவத்தில் என்ன பண்ணாங்கன்னா சொத்து எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு நான் வந்து அனாதாசிரமம் எழுதிட்டு நான் முடிய முதியோர் இல்லத்தில் போய் சேர்ந்துறேன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைங்கம்மா அப்படி பண்ணாதீங்க, இந்த ஜென்மத்தில் பிள்ளைய பெற்றுட்டீங்க, நீங்கள் அவங்க கெட்டவங்களாவே இருக்கட்டும், உங்களை பார்த்துக்காம கூட இருக்கட்டும், இந்த சொத்தை விற்கிறீங்க, விற்று அதில் பாதியை பசங்களுக்கு கொடுத்துட்டு மிச்ச பாதி நீங்கள் வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு தர்ம காரியம் செஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் போய் முதியோர் ஆசிரமத்துக்கு போங்க. அப்படி பிள்ளைய மட்டும் விட்டுறாதீங்க, அவங்க மோசமானவங்களோட இருக்கட்டும், கெட்டவங்கள கூட இருக்கட்டும், இதுக்குண்டான பலன் அவரு பு புள்ள பொண்ணை பிறந்து இருப்பாங்கல்ல, பிறந்திருப்பாங்கல்ல, அவரு கடைசி காலத்தில் அதை அனுபவிக்கும் போது ஓஹோ நம்ம அம்மாவை பண்ணது தப்புன்னு தெரியுமே அப்படின்ற போது அவங்களுக்கு வந்து கேட்குறாங்க, நான் என்ன பொண்ணு என்ன பொண்ணுன்னு சொல்லி இதுதான் வந்துச்சு. உயிர் பிரியும் போது நீங்கள் முருகான்னு சொல்லி தான் சாவீங்க, உங்களோட உயிர் அப்படி தான் பிரியும், முருகர் உங்களை கூப்பிட்றத பார்ப்பீங்க, வல்லக்கோட்டை முருகர் தான் உங்களுக்கு ரொம்ப இஷ்டமான தெய்வம், அந்த முருகர் பாதத்தை நீங்கள் போவீங்கிறப்போ என்னோட ஆசையே இப்போ கடைசி ஆசையே அதுதான் அப்படின்னு சொல்கிறப்போ எப்படி நீங்கள் மேட்ச் ஆகி வந்துச்சு. ஸோ அந்த முருக பக்தி. இப்போ தெய்வ குழந்தைகள் ஹெல்ப் பண்ணுறாங்களா, அந்த மிஷின் கொடுக்குறாங்களா, அந்த சம்மந்தப்பட்டவங்க திடீர்னு நல்லா இருந்தோம் நெஞ்சு வலி வந்துருச்சு, ஆம்புலன்ஸில் கூட்டு போய் முருகா அப்படின்றாலும் அதோட இறந்துட்டார் அவர். அவங்க நான் அதுக்கப்புறம் தான் வந்து எத்தனையோ பேர் வந்து மற்ற இடத்த விட இவங்ககிட்ட கொஞ்சம் விலை அதிகம் தான், ஆனால் அந்த குவாலிட்டி சர்வீஸ் கொடுக்குறாங்க. எத்தனையோ பேர் வந்து நாங்கள் பண்ணித்தரோம், நாங்கள் இந்த ப்ரைஸில் தரோம், இவ்வளோ கம்மியாக தரலான்னு சொன்னாங்க. நான் சொன்ன வேண்டாங்க, முருகர் அங்கே தான் வாங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லி வாங்கினதுக்கப்புறம் தியானத்தில் அவங்ககிட்ட வாங்கினதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா அந்த அம்மா இந்த விஷயத்த சொல்கிறாங்க, என்னோட தம்பி வந்து மிகப்பெரிய முருக பக்தருங்க, சாகும்போது கூட முருகான்னு சொல்லி தான் சித்தர்னப்போ அப்போ முருகர் எப்படி இந்த முருக சக்தி நம்மளை தொடர்ந்து எப்படி வழி நடத்திக்கிட்டே இருக்கு பாருங்க, பெரிய ஒரு ஆச்சரியம். ஸோ அப்படி தான் இந்த கிளி ஜோசியம்.
எல்லாத்துலயுமே உங்களுக்கு முருகர் வந்து கண்டிப்பா
நீங்கள் நம்புனீங்கன்னா வந்துடுவாருங்கம்மா. நீங்கள் அவரை நம்பிட்டீங்கன்னா எல்லாத்துலேயும் முருகர் வந்துடுவார், எல்லா விஷயத்துலையும் முருகர் உங்களை உணர வச்சிருவார், நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.
நான் கூடவே இருக்கேங்கிற நம்பிக்கையை ஒவ்வொரு விஷயத்திலயுமே அவர் உணர்த்திக்கிட்டே இருக்காரு.
அதே தான் இப்போ நான் பதிவு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே ஒரு பதிவு போட்டேன், எல்லா துன்பத்தையும் முருகர் பாதத்தில் வச்சுட்டு விட்டுருங்க, அவர் பார்த்துப்பார். அந்த நம்பிக்கை வரணும். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் வராது
சார், திருவண்ணாமலையை பத்தின நிறைய விஷயங்கள், நீங்க உணர்ந்த அந்த ரகசியங்கள் எல்லாத்தையுமே வந்து எங்களோடும் நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. திருவண்ணாமலைக்கு போனா எல்லா இடத்துலயுமே வந்து அருணாச்சலேஸ்வரர் நிறைந்திருக்கிறார். அதையும் தாண்டி இன்னும் மூணு இடத்துக்கு எல்லாருமே மறக்காம போங்க அப்படிங்கிற அந்த ஒரு வழிகாட்டுதலையும் நீங்க கொடுத்திருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம், நிச்சயமாக நிறைய நிறைய பேர் திருவண்ணாமலைக்கு போய் வந்து நீங்கள் மற்ற ஊரில் தர்மம் பண்ணுறதை விட திருவண்ணாமலையில் தர்மம் பண்ணால் உங்களுக்கு அஞ்சு மடங்காக இருக்கும். அதுதான் அது. நீங்கள் திருவண்ணாமலையில் ஃபஸ்ட்டு யாரும் பட்னியோடு இருக்க மாட்டாங்க தெரியுங்களா? திருவண்ணாமலைக்குன்னு ஒருத்தன் போயிட்டான், வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டு பொண்டாட்டி புள்ள குடும்பம் எனக்கு யாருமே கிடையாதுங்கன்ட்டு ஒருத்தன் போனால் கூட அவன் ஒரு வேளை கூட திருவண்ணாமலையில் பட்னியாக இருக்க முடியாது.
கண்டிப்பா.
இந்த உலகத்துலேயே அப்படி ஒரு பவர் திருவண்ணாமலைக்கு இருக்குது. அப்போது நீங்கள் மற்ற இடத்துல செய்கிற தர்மத்தை விட திருவண்ணாமலையில் செய்கிறப்போ அது உங்களுக்கு அஞ்சு மடங்காக இருக்கும். அதில் சாப்பாடை விட வஸ்திரம் வாங்கி கொடுங்க. அங்கே இருக்கிற சிவனாடிக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு இரநூறுவா வேஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு போங்க. ஸோ நீங்கள் நினைக்கலாம் சாமியார் கொடுக்குறானுங்க, அதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்குது.
இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நிச்சயமா பார்க்கிற நேயர்கள் எல்லாருக்குமே வந்து பல பயனுள்ள விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும். நன்றி சார்.
நன்றி நன்றி.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.